பஹல்காம்ல பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு இப்போ பதிலடி கொடுக்கிற வகையில யாருமே எதிர்பார்க்காத நிலையில இந்திய ராணுவம் வந்துட்டு இன்னைக்கு அதிகாலையில பாகிஸ்தான் மேல வான்வழி தாக்குதலை நடத்திருக்காங்க. இப்போ இதனால பாகிஸ்தான்ல ஒரு உச்சக்கட்ட பரபரப்பு நிலவி இருக்கிறதுனால பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் அவர்கள் இந்தியாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஒரே நொடியில இந்தியாவை அழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்துல இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல சொல்லியிருக்கிற விஷயங்களானது இப்போ இந்த பதிலடி தாக்குதலானது ஒரு மிகப்பெரிய போர்ல முடிய போகுது அப்படிங்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. பாகிஸ்தான் பிரதமர் அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிற விஷயங்களானது இரவு நேரத்துல இது அரங்கேறி இருக்கிறதுனால இது ஒரு கோழைத்தனமான தாக்குதல் அப்படிங்கிற மாதிரியும், மேலும் இதுக்கு 100% பதிலடி தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் எதிரி நாட சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இதுக்கு பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தானுடைய ராணுவமும் மிக கடுமையான பதிலடி கொடுத்து தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல அதிர்ச்சி அளிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம மொத்தத்தையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு தங்கள்கிட்ட எல்லா விதமான ஆயுதங்களும் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. மேலும் எதிரிகள் நினைச்ச விஷயத்தை நடக்க விட மாட்டோம் அப்படின்னு அவங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தோற்கடிக்கப்பட்டு எங்களுடைய ராணுவம் வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி இந்த பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடைய போர் முனைப்பானது ரொம்பவே பரபரப்பான சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற இந்த போர் நடவடிக்கையில எந்த விதத்திலையும் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்திய ராணுவம் பக்கா பிளானோட முழு ரேடார் உதவிகளோட பயங்கரவாத முகாம்களுக்கு மட்டும் துல்லியமா குறி வச்சு இந்த அதிரடியான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. மேலும் இந்த தாக்குதல்ல பகவல்பூர், முரிட்கோ, குல்பூர், கோட்லி, முசாபராபாத் போன்ற பகுதிகளானது துல்லியமா அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல 12 பயங்கரவாதிகள் இறந்திருக்கிறது மட்டும் இல்லாம 60 பேர் படுகாயமடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்திய ராணுவமானது ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா போன்ற பயங்கரவாத அமைப்புகளுடைய முகாம்களை குறிவச்சு மட்டும்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. எந்த விதத்திலையும் அப்பாவி மக்கள் இதுல பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்திய ராணுவம் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மிக துல்லியமா இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் இப்போ இத முழு போரா கருதுறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பகிரங்க எச்சரிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ எல்லார் மத்தியிலையும் இது ஒரு மிகப்பெரிய போரா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. இந்தியா நடத்திய இந்த பதிலடி தாக்குதல் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.